குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த மேலே ஒரு ஃபோர்டு ஐக்கான் ஒன்று போட்டிருக்கிறாங்கண்ணா, பாருங்கண்ணா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ஒரிஜினல் பெயிண்ட்டுங்கண்ணா. வண்டி leather seat, AC, power steering வந்துருங்கண்ணா. Power window நாலுமே ஏறி இறங்குனா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜினு 100க்கு 100% இருக்குங்கண்ணா. இது ஃபோர்டு ஐக்கான்லேயே ராக்கம் இன்ஜினு. இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 1.3 8ஆக இருக்கும். இது வந்து மைலேஜ் நல்லா வருங்கண்ணா. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் வந்து பார்த்தீங்களா அப்போலோ பிராண்டட் டயர், ரெண்டு டயர் புத்தம் புது டயர் போட்டிருக்குதுங்கண்ணா. போட்டு 1 வீக் கூட ஆகலிங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஃபோர்டு ஐக்கான்னா வண்டி வந்து பார்த்தீங்களா லோ பட்ஜெட்டு விரும்புகிறீங்க கண்டிப்பாக எடுக்கலாங்கண்ணா. ரெக்கார்டு வந்து பார்த்தீங்களா 5 வருஷம் ரெக்கார்டு வந்து கரண்டில் இருக்குதுண்ணா. அது இல்லாமல் மியூசிக் பிளேயரு எல்லாமே வந்துடுது. வண்டி வந்து பார்த்தீங்களா டோர் ஃபிட்டிங்காக இருக்கட்டும், இந்த ஃப்ரண்ட்டு பேக் பம்பராக இருக்கட்டும், ஒரு ஸ்க்ரூ ஏற்றுறது, அந்த டேமேஜாக இருக்கிறது, அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ் கலையாமல் அப்படியே இருக்குது. வண்டி அட்டகாசமாக இருக்கும். மைலேஜும் சூப்பர் மைலேஜுங்கண்ணா. 17 18 வருது. ஓட்டி கூட பார்த்துக்கலாம். வண்டி எல்லாமே மீட்ரு கிட்டலேருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டிங்கண்ணா. வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டி. ஐடியா இருக்கிறவங்க கட்டாயம் கூப்பிடுங்கண்ணா. 68,000 ரூபாய் சொல்லுது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் நடக்கும். வண்டி ரெக்கார்டு 5 வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது. சேலம் DO RTO ஆகிருக்குது. வண்டி நல்லா வண்டி பிறந்தது சென்னையாக இருந்தாலும் ஓடினது ஃபுல்லாக சேலம் தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி குவாலிட்டியான இன்ஜினுங்கண்ணா. ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.